வணக்கம்ண்ணே, நான் மதுரையிலேருந்து பெரியாண்டவர் ஆட்டோ கன்சல்டிங் ராஜன் பேசுகிறேன். இப்போ இலகு ரக வாகனம், வர்த்தக வாகனத்தில் டாடா ஏஸு, தோஸு, பிக்கப்பு இந்த மாதிரி வண்டிகளில் எந்த வண்டி எடுத்தால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற தகவலை சொல்ல போகிறேன். இப்போ டாடா ஏஸு பொறுத்தளவுக்கு பிஎஸ் ஃபோரு சென்சார் இல்லாத வாகனங்கள் உங்களுக்கு செகண்ட் ஹேண்டில் வாங்கினீங்கன்னா சர்வீஸுக்கு நல்லாயிருக்கும், எந்த மெக்கானிக்னாலும் பார்ப்பாங்க. அதனால் புதுசாக மொத மொதல் வண்டி வாங்குறவங்க பிஎஸ் ஃபோர் வாகனத்தை தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுக்கு மெக்கானிக்கலுக்கு வந்து ஈஸியாக எல்லா மெக்கானிக்கலும் பார்ப்பாங்க. இல்லை நகர் நகர்ப்புறத்தில் இருக்கீங்க அப்படின்னா பிஎஸ் சிக்ஸ் வாகனம் எடுக்கலாம், அது கம்பெனி சர்வீஸ் தான் பண்ணணும். இப்போ வர்ற வண்டிகள் ஃபுல்லாமே பிஎஸ் சிக்ஸ் வாகனம் தான், டெப்த் ஆயில் டைப்புன்னு சொல்லுவாங்க, ஆயில் ஊற்றுற டைப் வாகனங்கள் டாடா ஏஸ் இருக்குது. அது நீங்கள் எடுத்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸு இல்லைன்னா அத்தாரிட்டி டீலர்ஷிப் இருப்பாங்க, அவங்க வந்து இது பண்ணுவாங்க, சர்வீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கிறவங்க நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்க அந்த மாதிரி வண்டி எடுங்க. தோஸை பொறுத்தளவுக்குமே பிஎஸ் ஃபோர்னால் அதில் மெக்கானிக்கல் செலவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சென்சார் வாகனம்னாலே கொஞ்சம் எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வருது, அதை நீங்கள் பார்த்து வாங்கிக்கணும். பொலிரோ பிக்கப்பை பொறுத்தளவுக்கு டிஏ இன்ஜினு சென்சாரு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி உள்ள வண்டி வாகனங்கள்லாம் யாருனாலும் பார்க்குறாங்க மெக்கானிக்கு. இப்போ இருபத்தி ரெண்டு இந்த மாதிரி டர்போ அதுலேயும் இப்போ உங்களுக்கு பிஎஸ் சிக்ஸில் இப்போ வர்ற வண்டிகள் எல்லாமே வந்து ஃபுல் சென்சாராக வருது. அதனால் உங்களுக்கு தேவைக்கு எதுவோ அது மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. நகர்ப்புறத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் கட்டாயம் பிஎஸ் சிக்ஸ் வாகனம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. கிராமப்புற பகுதியில் இருக்கிறவங்க வந்து பிஎஸ் ஃபோர் வாகனங்களை வாங்குறதுக்கு பெரியாண்டவர் ஆட்டோ கன்சல்டிங் நிறுவனம் பரிந்துரைக்கிறது. வாழ்க வளமுடன்.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.